Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு கப் அரிசி மாவும் ரெண்டு கேரட்டும் இருந்தால் ரொம்பவே ஈஸியாக நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிடலாம். இதை வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செஞ்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியாகவும் நம்ம இதை வந்து செஞ்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப ஹெல்த்தியாக நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இப்போ நான் வந்து இந்த ரெண்டு கேரட் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு தோல் சீவிட்டு நான் துருவி எடுத்துக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கேரட்டை இந்த அளவுக்கு நான் வந்து துருவி எடுத்து வச்சாச்சு. இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நான் வந்து ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு துண்டு தேங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்குவோம். போட்டுட்டு நல்லா பல்ஸ் மோடில் வச்சுட்டு நல்லா ஒரு திருப்பு திருப்பிட்டு இதையும் நம்ம வந்து சேர்த்துக்குவோம். தேங்காய் துருவலும் நம்ம போட்டு செஞ்சோன்னா நமக்கு வந்து நல்ல டேஸ்ட்டாக ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து இப்போ நான் வந்து தேங்காய் துருவலும் நான் வந்து இந்த மாதிரி தண்ணியெல்லாம் விடாமல் நான் வந்து பல்ஸ் மோடில் வச்சுட்டு நல்லா ஒரு ரெண்டு தடவை நான் திருப்பி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அதே மிக்சி ஜார் எடுத்துட்டு அதுலேயே நம்ம துருவி வச்சுருக்கிற கேரட்டையும் நம்ம வந்து சேர்த்துக்குவோம். இதையும் நம்ம வந்து நல்லா நைஸாக நம்ம வந்து நைஸ் பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். அதனால் நான் துருவல் எல்லாத்தையுமே நான் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் நான் எல்லா கேரட்டையும் சேர்த்தாச்சு. இது கூட கொஞ்சமாக நான் வந்து தண்ணி விட்டுக்கிறேன். அப்போ தான் நமக்கு நல்லா அரைப்பட்டு வரும். நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நான் வந்து இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக இந்த அளவுக்கு நம்ம வந்து அரைச்சாச்சு. நமக்கு வந்து நல்லா அரைப்பட்டு வரணும். அதனால தண்ணி கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து நல்ல இந்த அளவுக்கு நல்ல நைஸாக நமக்கு அரை அரைஞ்சி வரும். இப்போ நம்ம பிரேக் அகலமான தட்டு எடுத்துட்டு அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற அரிசி மாவை நான் வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்கிற கேரட் விழுதையும் சேர்த்துக்கிறேன். கூடவே நம்ம திரிச்சு வச்சிருக்கிற தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கலந்து பிசைஞ்சிருவோம். நான் வந்து மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதையும் நான் இதில் விட்டுக்கிறேன். விட்டுட்டு நம்ம வந்து பிசைஞ்சிருவோம். இப்போ இதை வந்து நல்லா நம்ம வந்து பிசைஞ்சிடலாம். நம்ம ஆரம்பத்திலேயே நிறைய தண்ணி விட்டுட்டோம்னா ரொம்ப தண்ணியாக ஆகிடும். நம்ம வந்து பூரிக்கு எப்படி பிசைவோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஓரளவு கெட்டியாக இருக்கிற மாதிரியான கன்சிஸ்டன்சிக்கு நம்ம பிசைஞ்சோன்னா தான் நமக்கு உருட்டிட்டு இதை வந்து நம்ம ஸ்டீம் பண்ண போகிறோம். அதனால் ஓரளவு கெட்டியாக நம்ம வந்து இதை பிசைஞ்சுக்குவோம். பிசையும் போது உங்களுக்கு மாவு கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சுன்னா கொஞ்சமாக அரிசி மாவு போட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு இந்த அளவுக்கு நல்ல கெட்டியான ஒரு இதுக்கு வந்துடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா பிசைஞ்சு இந்த அளவுக்கு எடுத்து வச்சாச்சு. நீங்கள் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் உருட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு நமக்கு மாவு வந்து வந்திருக்கு அப்படின்ட்டு. நம்ம இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம உருட்டி நம்ம வந்து ஸ்டீம் பண்ணி நம்ம எடுத்துக்க போகிறோம். அதனால் நமக்கு உருட்டுற பக்குவத்துக்கு இந்த மாதிரி பால்ஸாக நமக்கு வரணும். வர்ற அளவுக்கு நம்ம இந்த மாவை நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நான் வந்து இந்த ச இந்த சைஸில் நான் வந்து எல்லாத்தையும் நான் உருட்டிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லாத்தையுமே நான் வந்து இந்த மாதிரி பால்ஸாக நான் வந்து உருட்டி எடுத்து வச்சாச்சு. நான் வந்து இவ்வளோ பெருசாக நான் உருட்டியிருக்கேன். இதை விட சின்னதாக வேணும்னா நீங்கள் சின்னதாக கூட பால்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் தண்ணி விட்டு வச்சுருக்கேன். நான் மேலே வராமல் இருக்கிறதுக்காக ஸ்டாண்டும் ஒன்று போட்டுட்டு இப்போ நம்ம வந்து இந்த இட்லி தட்டை வச்சுருவோம். வச்சுக்கிட்டு இப்போ நான் இதில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இதில் நம்ம வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற பால்ஸை வந்து சேர்த்துக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நாலு குழியில் மட்டும் தட எண்ணெய் தடவாமல் நான் வந்து சைட்லேயும் நான் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த சைட்லேயும் நான் வந்து எண்ணெய் தடவி வச்சுருக்கனால நான் இங்கேயும் நான் வந்து வச்சிடுறேன். எங்கெங்கே கேப் இருக்கோ அங்கெல்லாம் நான் வந்து இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ நான் வந்து லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். நமக்கு ஒரு டென் மினிட்ஸ் வந்து நல்லா வேகணும். டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கண்டிப்பாக ஆகும். நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ நமக்கு வேக வச்சு நமக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். பார்க்கும்போதே தெரியும் நல்ல ஷைனிங்காக வர வந்திருக்கு. இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இதை கொஞ்சம் ஆற விட்டுட்டு நான் வந்து எடுத்துக்கிறேன். நான் வந்து ரெண்டு தடவையாக நான் வச்சுக்கிறேன். இன்னும் ஒரு எனக்கு இருக்குது, அதனால நான் மறுபடியும் கொஞ்சம் இன்னொரு ஸ்டீமும் நான் வச்சிடுறேன். இது ஆறட்டும், ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இதை ஒரு பிளேட்டில் போட்டுட்டு நான் ஆற வச்சுட்டேன். இது கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம அடுத்ததும் நம்ம வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அடுத்ததும் வச்சாச்சு. இப்போ இதுவும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நமக்கு நல்லா வேகணும். அதனால் நான் ஒரு லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா நமக்கு வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நான் வந்து ரெண்டாவது தடவையாக வச்சு நான் வந்து வேக வச்சும் எடுத்துட்டேன். இப்போ இதையும் நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ நல்லா கனமான அடி கனமான கடாய் எடுத்துட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகி வந்துட்டுருக்க சமயத்தில் நான் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். நல்லா நமக்கு பொரிஞ்சு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கடுகு பொரிஞ்சிட்ருக்கு. பருப்பும் லைட்டாக நமக்கு செவந்து வர சமயத்தில் நாலே நாலு கருவேப்பிலை எடுத்துருக்கு போட்டிருக்கேன். கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சதுக்கு சமயத்தில் நம்ம வேக வச்சிருக்கிற அந்த உருண்டையும் நம்ம இதில் போட்டுடுவோம்.
போட்டுட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா நம்ம வந்து இதை ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுடுவோம். அந்த எண்ணெய் அப்புறம் நம்ம தாளிப்பு எல்லாமே நமக்கு வந்து அதில் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். காரத்துக்காக இட்லி மிளகாய் தூள் போட்டுக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை போட்டுட்டு நம்ம நல்லா கிளறி விட்டுடுவோம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம வந்து இந்த சமயத்தில் நம்ம தேங்காய் போட்டோம்னா நமக்கு ஒட்டாமல் தனியாக வந்துடும். அதனால நான் பிசையும் போதே தேங்காய் துருவல் போட்டிருக்கேன். நல்ல வாசனையாக நமக்கு அதுவும் வெந்தனால டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதனால இந்த சமயத்தில் நம்ம தேங்காய் சேர்க்கறத விட நம்ம மாவு பிசையும் போதே தேங்காய் துருவல் போட்டோம்னா தான் நமக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இந்த மிளகாத்தூள் போட்டதுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். இதை மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கும் போதே கொஞ்சமாக நான் வந்து எண்ணெயும் சேர்த்துக்கிறேன். அப்புறம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எண்ணெய் விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா நான் வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். நம்மளுடைய அரிசி மாவில் நமக்கு ஒரு சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம வந்து கேரட்டும் போட்டிருக்கிறதுனால டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கேரட் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நல்லா கிளறி விட்டதுக்கு அப்புறமா நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மாற்றிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ஒரு கப் அரிசி மாவும் ரெண்டு கேரட்டும் இருந்தால் போதும், சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.